ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் சந்தோஷம் மலரட்டும். உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி நிறையட்டும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையட்டும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புது வருடம் உங்கள் வாழ்வில் புது மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகிறது. புதுமைகள் தொடர்ந்து, மாற்றங்கள் மலர்ந்து, இசை முழங்க எல்லோரும் வரவேற்போம் இந்த புத்தாண்டை. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். 14ஆம் திகதி சித்திரை மாதம் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு தினத்தினை முன்னிட்டு மட்டுநகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைக்க மக்களுக்கு மகத்தான சேவைதனை செய்து வரும் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் இன்றைய உதவியினை வழங்கியுள்ளது. நன்றி.